ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டுக்கு தாங்க வந்திருந்தேன். அப்போ ஒரு சின்ன ஹார்வெஸ்டிங் பார்க்கலாம் அப்படி தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். வீடியோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ பார்க்குற முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா அந்தூரியம் பிளான்ட் தான். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இந்த அந்தூரியம் பிளான்ட் எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டு சைட்லேயும் அழகாக வாசலில் நிற்கிது. ரொம்ப சூப்பராக பூத்துருக்கு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. செடியில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பூவாக தான் இருக்குது. உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் இவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இன்றைக்கி என்ன ஹார்வெஸ்டிங் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த பாக்கு தாங்க ஹார்வெஸ்டிங் பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு இந்த ட்ரீ தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இது புதுசாக இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா கமுகு மரம்னு சொல்லுவாங்க, பாக்கு மரம்னு சொல்லுவாங்க. இது வந்து இங்கிலீஷில் பீட்டல் பிளாம் ட்ரீன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம பாக்கு எடுக்கிறது, அது போக அது வந்து பாக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அது குருத்து மாதிரி இருக்கும். அது வந்து மோஸ்ட்லி கோயில்களுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. அந்த பாக்கு மரத்தில் இருக்க இலையெல்லாம் பார்த்திங்கன்னா காஞ்சி விழும்போது அதோட தண்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா பாலை மாதிரி இருக்கும். நல்லா அதை வந்து பிளேட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. பிளேட்டு செய்கிறது, நிறைய கப்பு, சின்ன பவுலு, கோயிலெல்லாம் பிரசாதம் கொடுக்கறதுக்காக அந்த பேப்பர் இந்த பிளேட்டு மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் இந்த பாக்கு மரத்துலேருந்து தான் செய்வாங்க. இந்த Pakku maram பார்த்திங்கன்னா வச்சு விட்டு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும்.
இதில் ஒரு கொலை பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நல்லா பழுத்து இருந்துச்சு பாக்கு மரத்தில் பார்த்திங்கன்னா. இதுக்கு முன்னாடி ஒரு கொலை வந்து வந்துருந்துச்சு. ஆனால் அந்த அளவுக்கு இவ்வளோ க்ரோ இந்த நிறைய காய் பிடிக்கலை. இந்த டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையவே இருந்துச்சு. இதில் இந்த மரத்தில் ஏறுறதுமே பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். அப்பா வந்து காம்பவுண்டு மேலே ஏறி அதுக்கு மேலே வந்து ஒரு கொக்கி மாதிரி வச்சு தான் இழுத்தாங்க. அது நல்லா பழுத்ததுனால பார்த்திங்கன்னா பாதி பாதியும் கீழே உதிர்ந்து விழுந்துட்டு. ஆனால் அது சீக்கிரமாகவே பார்த்திங்கன்னா இந்த Kamugu maram அந்த இதுலேருந்து எடுக்க முடியாது. அவ்வளோ டைட்டாக இருக்கும், ரொம்ப இழுத்து எடுக்கிற மாதிரி இருக்கும். எல்லா பாக்குமே பார்த்திங்கன்னா நல்லா பழுத்தனால ஈஸியாகவே அடத்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. வீட்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து பாக்கு மரம் வச்சு விட்டுருக்கோம். ஏன்னா அப்பா பார்த்திங்கன்னா வெத்தலை போடுவாங்க, அதில் வந்து நிறைய பாக்கு இருக்கும். அது பாக்கு வந்து நிறைய நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து தானாக முளைச்சி வரதெல்லாம் வந்து அப்படியே மண்ணில் வச்சு விட்டுருவாங்க. இந்த நம்ம தென்னை மரம் கன்று எப்படி நடுவோமோ அதே மாதிரி தான் இந்த பாக்குமே பார்த்திங்கன்னா மண்ணில் அப்படியே ஊனி விட்டால் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மாதத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வந்துடும். அது வந்து இந்த தென்னை இந்த கீழே நட்டு வச்சுருக்க தென்னம்பிள்ளை சைஸுக்கு வளரணுன்னா ஒரு வருஷம் ஆகும். ஆனால் பொறுமையாக தான் அதோட க்ரோத் இருக்கும். பட் வந்து நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுலேருந்து நிறைய பயன்கள் நமக்கு கிடைக்கும். பாக்கு மரமும் இதே மாதிரி தான் இந்த தென்னங்கன்று நட்டு வச்ச மாதிரி தான் கீழே ஊனி விட்டு நிறையவே வந்து தனியாக வந்து கவரில் எடுத்து வச்சு நிறைய பேருக்கு கொடுத்தாங்க. அது போக வீட்லேயுமே இந்த மாதிரி தான் Kamugu maram வச்சு விட்டுருந்தாங்க. அதே மாதிரியே பார்த்திங்கன்னா தென்னங்கன்றுமே பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து நமக்கு சமையலுக்கு போக மீதி இருக்க எக்ஸ்ட்ரா தேங்காய் காஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மண்ணில் வச்சு விட்டுருவாங்க. அது போக தோப்புக்கெல்லாம் போகும்போது ஏதாவது கீழே விழுந்து கிடைக்கிற தேங்காய் அதெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மண்ணில் ஊனி விட்டுருவாங்க. யாராவது தேவைன்னா வந்து வாங்கிட்டு போவாங்க. தென்னங்கன்று வந்து விலைக்கு வந்து வாங்கிட்டு போவாங்க. அதே மாதிரி தான் நிறைய வச்சு விட்டுருக்காங்க. தென்னங்கன்றில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பூ சாப்பிட்றது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி லைட்டாக க்ரோத் வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து தேங்காய் பூ எடுத்து சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதுக்காகவே என்னை அப்பாட்ட வந்து தேங்காய் பூ எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அவங்களுமே அதுலேருந்து ஒரு தென்னங்கன்றை எடுத்து உரித்து கொடுத்தாங்க. இந்த தென்னங்கன்று வளர்ந்து வந்தால் அதுலேருந்து நிறைய தேங்காய் கொடுக்கும். நம்ம ஆனால் டேஸ்ட்டுக்காக தென்னம் தேங்காய் பூ சாப்பிட்றதுக்காக ஒரு தென்னங்கன்றை நம்ம இந்த மாதிரி உரித்து எடுத்தாச்சு. நம்ம தேங்காயிலேருந்து தேங்காய் பூ எடுத்து சாப்பிட்ற மாதிரி பனங்காய் பனை மரம் இருக்குல்ல, நம்ம பனை மரத்தில் பனங்காய் ஆனதுக்கப்புறம் வந்து அதையுமே இந்த மாதிரி கீழே ஊனி விடுவாங்க. அதுலேருந்து பனங்கிழங்கு எடுக்கிறது. அந்த பனங்கிழங்குக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வளர்ந்து வரக்கூடிய ஸ்டேஜில் தான் நம்ம அதுலேருந்தையுமே தவுணுன்னு சொல்லுவாங்க, அதையுமே இந்த மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் வைஸ் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், தவுணும் இந்த தேங்காய் பூவுமே. நல்லா சுற்றி பூ வந்துட்டுனா பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா பஞ்சு மாதிரி ஆயிரும். அது கொஞ்சம் லைட்டாக வித்தியாசமாக இருந்தனால இன்னொன்றுமே அப்பா வந்து உரித்து உடச்சி தேங்காய் உடைக்கும் போது தண்ணிக்கு வந்து நம்ம நிறைய பேர் வந்து அடி போடுவோம். அதே இனிப்பு சுவையில் தான் இந்த தேங்காய் பூவுமே இருக்கும். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கிறீங்க, ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.